ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டீ கடை மெது பக்கோடா வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு, அது கூட மூணு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பில் முக்கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒன்றரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாவில் ஒரு ஸ்பூன் ஆச்சி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கேசரி பவுடர் சேர்த்து அந்த உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நார்மல் வாட்டர் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டையாக அதில் போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு கரண்டியால் எல்லாத்தையும் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமேட்டுக்கா எண்ணெய் வடித்து எடுத்தால் சூப்பரான மெது பக்கோடா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.